லைஃப் Insurance டேட்டா நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி எல்ஐசி ஃபால் ஆயிருக்கு. இன்னும் ஒரு சில Insurance கம்பெனிஸும் இன்றைக்கி வீக்காக க்ளோஸ் ஆகிருக்கு லைஃப் இன்சூரன்ஸில். இன்றைக்கி ஜென்ரல் Insurance டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஐசிஐசிஐ ஜென்ரல் Insurance இன்றைக்கி வீக்காக க்ளோஸ் ஆகிருக்கு. இது வரைக்கும் ப்ரீமியம் குறையில, முதல் முறையாக ப்ரீமியம் வந்து இந்த நியர் டேர்மில் ஃபால் ஆகிருக்கு ஐசிஐசிஐ ஜென்ரலுக்கு. இதை தவிர ஜென்ரல் Insurance கம்பெனிஸோட டேட்டா எப்படி இருந்தது, நாளைக்கு என்னென்ன Insurance கம்பெனிஸோட டேட்டா வாட்ச் பண்ணலாம், இதை தவிர நாளையோட ட்ரேடிங் செஷனில் கவனிக்கக்கூடிய ஸ்டாக்ஸு, இன்னியோட மார்க்கெட்டில் என்னென்ன நியூஸ் வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் வந்திருக்கிற நியூஸ் என்ன, இதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Nifty எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எங்கே தான் மூவ் ஆகுது? ஒரு சடனாக ஒரு ரைஸ் வந்தது. ஏன்னா இப்போது ரீசெண்டாக போன இந்த இருபத்தி மூணாயிரத்தி சில்லறையிலேருந்து ரெக்கவர் ஆகி நியர்லி தௌசண்ட் பாயிண்ட்ஸ்க்கு மேலே ரெக்கவர் ஆச்சு. Thousand three hundred to four hundred points recover ஆச்சு. பட் இப்போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூவிங் ஆவரேஜில் நியூட்ரல் பேட்டர்ன் இருக்குது. ஸோ அப்போது வந்து நான் ஆல்ரெடி நேத்தியோட செஷனில் சொன்னது என்னென்னா, கடந்த வாரம் வியாழக்கிழமையோட லோ இருபத்தி நாலு முந்நூறு, ஹை இருபத்தி நாலு எட்நூற்றி அறுபது, இந்த ரெண்டு லெவலுக்குள்ளே சைட்வேஸ் மொமெண்டம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மூணாவது நாளாக ஒரு பெரிய அளவுக்கு பாடி இல்லாமல் ஒரு ஸ்மால் சைஸ் பாடியோடவே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து லோயர் வீக் ரொம்ப லாங்காக ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது என்னென்னா இருபத்தி நாலு ஐநூறு வரைக்கும் டவுன் வந்த Nifty அந்த ஐநூறுன்ற ரொம்ப ஒரு குரூஷியலான சப்போர்ட் லெவலில் உடைக்காமல் ரிவர்சல் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தி நாலு அறநூறு, அதாவது டே லோலேருந்து அறநூறு நூறு பாயிண்ட் கிட்ட ரெக்கவர் ஆகிருக்கு. அதே போல் ஹையர் ஜோன்லேருந்து நியர்லி ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட டவுனில் க்ளோஸ் ஆகிருக்கு. மூணாவது நாளாக பேரிஷ் கேண்டல். ஸோ அப்போ மார்க்கெட் அடுத்த லெவல் எங்கே இருக்குது அப்படின்னா இங்கேருந்து ஒரு நூற்றி ஐம்பது பாயிண்ட் இருபத்தி நாலு எழுநூற்றம்பதுக்கு மேலே ஒரு டென் மினிட்ஸ் சஸ்டெயின் ஆனால் ஜெட் வேகத்தில் Nifty யோட ரேலி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது நூற்றி ஐம்பது பாயிண்ட் வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல்லேருந்து டவுனில் இருக்குது. அதே போல் மார்க்கெட் வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படின்னா நாளையோட செஷனோ இல்லை வரப்போகிற செஷனில் இருபத்தி நாலு ஐநூறுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா ட்ரெண்டு வீக்னஸ் அதிகமாக கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லா ப்ராட் மார்க்கெட்டில் mid cap, large cap, small cap எல்லாமே இன்றைக்கி பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்தியா விக்ஸும் பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் இன்றைக்கி ஃபால் ஆகிருக்கு. அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். மூணு செக்டார் வந்து nearly three to four sector வந்து ஒரு ஸ்லைட் டவுன் ட்ரெண்ட், பெரிய அளவுக்கு வீக்னஸ் இல்லை. அதே போல் ரியல்டி இண்டெக்ஸை தவிர்த்து மற்ற எல்லா இண்டெக்ஸுமே இன்றைக்கி ஒரு ஸ்லைட் பாசிட்டிவ் ட்ரெண்டில் முடிஞ்சிருக்கு. ரியல்டி மட்டும்தான் இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா Raymond பதினோரு பர்சன்டேஜ் இன்றைக்கி ரியல் எஸ்டேட் இந்த இண்டெக்ஸில் இன்க்ரீஸ் ஆனது. ரெண்டாவது Phoenix limited more than three percentage increase ஆயிருந்தது. ப்ரோக்கரேஜோட அப்டேட் ஃபீனிக்ஸ் லிமிடெட்க்கு இது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி மார்னிங் ப்ரீ மார்க்கெட் அப்டேட்லேயே நியூஸ் நான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
என்னென்ன ப்ரோக்கரேஜஸோட அப்டேட் அப்படின்றது, காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ்க்கான டார்கெட் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது. ரீசெண்டாக வந்த ஃபீனிக்ஸ் லிமிடெடோட ப்ரோக்கரேஜ் அப்டேட்டும் ரொம்ப பாசிட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருந்தது. இதை தவிர ப்ரோக்கரேஜோட அப்டேட்டில் ஸ்விக்கி தான் இன்றைக்கி ரொம்ப ஒரு ஒன் ஆஃப் முக்கியமான ஒரு ஸ்டாக்கு. ஏன்னா ரீசெண்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்டான இந்த ஸ்டாக்கு மறுபடியும் ரெக்கார்ட் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. ஐநூற்றி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு கிட்ட ரெக்கார்ட் ஹை இருக்குது. இன்றைக்கி ஐநூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும் போச்சு. பட் ஆனால் அந்த லெவலில் சர்வைவ் ஆகலை, மறுபடியும் ஃபால் ஆயிருக்கு. ஏன்னா கடந்த முறை பிரேக் ஆகும்போது ஐநூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும் போயிட்டு அன்றைக்கி க்ளோஸ் ஆனது ஐநூற்றி நாற்பது. ஸோ ஆனால் என்னென்னா இப்போ இருக்கிற இந்த சார்ட் பேட்டர்ன் வந்து ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இந்த ஸ்டாக்கில் பார்க்க முடியுது. காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் ஜெஃப்ரீஸோட ரேட்டிங் அப்டேட், டிவிஸ் லேபும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரோக்கரேஜோட அப்டேட் கொடுத்துருந்தாங்க. சிட்டி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது டார்கெட். ஆக்சுவலாக இந்த ஸ்டாக் இன்றைக்கி வீக்காகவே க்ளோஸ் ஆகிருக்கு, நியர்லி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் டவுனில். ஓஎன்ஜிசிக்கான டார்கெட் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க ஹெச்எஸ்பிசி. டார்கெட் ப்ரைஸை குறைச்சிருந்தது. இன்றைக்கி ஆயில் அண்ட் கேஸ் இன்றைக்கி வீக்காக க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். ஏன்னா point two six percentage oil and gas fall ஆயிருக்கு. மீடியா இண்டெக்ஸ் ரெண்டாவது நாளாக இன்றைக்கி வீக்னஸ் இருக்குது. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக டிப்ஸ் மியூசிக் தான் அதிகமாக இறங்கியிருக்கு. நசாரா, ஜி என்டர்டைன்மெண்ட் ஒன்றுலேருந்து நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த ஸ்டாக்ஸ்லாம் இன்றைக்கி ஃபால் ஆயிருக்கு. Nifty ஃபிஃப்டியில் ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸ் தான் இன்றைக்கி ஹோல்ட் பண்ணியிருக்கு முதல் ரெண்டு இடத்துல. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ், பஜாஜ் ஃபின்சர்வ். பஜாஜ் ஃபின்சர்வோட பிஸ்னஸ் அப்டேட் ஒரு முக்கியமான பாசிட்டிவ் ட்ரெண்ட் இன்றைக்கி ஓப்பனிங்ல இருந்தே இருந்தது. இதை தாண்டி மூணு கம்பெனி ஐடி ஸ்டாக் தான் Nifty ஃபிஃப்டியில். HCL டெக்னாலஜிஸ், Wipro, இன்ஃபோசிஸ் இந்த மூணு stock more than one percentage. S B I ஒரு பர்சன்டேஜ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பஜாஜ் ஃபினான்ஸும் நியர்லி ஒன் பர்சன்டேஜ் இன்றைக்கி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. அதிகமாக இறங்கியிருக்கிற ஸ்டாக்கில் இன்றைக்கி Adani குரூப் ஸ்டாக்ஸில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருந்தது, ஒரு டவுன் சைடு இன்றைக்கி டேர்ன் ஆயிருந்தது. இதை தாண்டி இன்றைக்கி கவனிக்கக்கூடிய ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டோட சினாரியோ, நாஸ்டாக் இண்டெக்ஸ் கொஞ்சம் அதிகமாக நேற்று ஃபால் ஆயிருந்தது. ஐடி ஸ்டாக்ஸு ஒரு மிக்சட் ட்ரெண்ட் இருந்தது. ஏன்னா நேற்று ஹெச்எஸ்பிசி ஐடி ஸ்டாக்ஸுக்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் கொடுத்துருந்தாங்க, அது இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு இன்னைக்கு. பட் ஆனால் நாஸ்டாக் டெக்னாலஜி இண்டெக்ஸ் அமெரிக்காவில் இறங்குனது இங்கே நம்ம இண்டெக்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அதனால் ஐடி ஸ்டாக்ஸில் பெரிய அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆக முடியல. ஆனால் இருந்தும் H C L, Wipro, Infosys more than one percentage increase ஆனது. அதே போல் பஜாஜ் ஃபின்சர்வும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பஜாஜ் ஃபின்சர்வோட ப்ராஃபிட் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஃபோர்காஸ்டிங் கொடுத்துருந்தாங்க. Adani குரூப் ஸ்டாக்ஸில் Adani சிமெண்ட் தவிர்த்து மற்ற ஸ்டாக்ஸ்லாம் more than three percentage fall ஆயிருக்கு. கிரீவ்ஸ் காட்டன், விஜய் கேடியா, நேற்று வந்து நான் இந்த ஸ்டாக் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன்.
ஒரு லார்ஜ் பிளாக் டீல் ட்ரேட் ஆனது. இன்றைக்கி பதினெட்டு பர்சன்டேஜ் கிரீவ்ஸ் காட்டன் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, லார்ஜ் வால்யூமும் இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்கு. முக்கியமாக இந்த ஸ்டாக்கில் இந்த அளவுக்கு வால்யூம் இது வரைக்கும் ட்ரேட் ஆனதில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம். ஸோ ஹையஸ்ட் வால்யூம் இன்றைக்கி கிரீவ்ஸ் காட்டனில் ட்ரேட் ஆகிருக்கு. அடுத்து ரேமன். ரேமன் வந்து ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஏன்னா ஆல்ரெடி டெக்ஸ்டைல் அண்ட் ஃபேஷன்ஸ் வந்து டிமோஷ் பண்ணதுக்கப்புறம் ரேமன் வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து இறங்கியிருக்கிறாங்க. லார்ஜ் வால்யூம் இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்கு. அதுதான் இந்த ஸ்டாக்கில் ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹையஸ்ட் வால்யூம் இன்றைக்கி தான் ட்ரேட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டாக்கு கடந்த ஒன்றரை மாதத்தோட ஹையை உடச்சி இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது Nippon India Life Asset Management. இந்த ஸ்டாக் இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்கான பவுன்ஸ் பேக் இன்றைக்கி லார்ஜ் வால்யூம் ரெக்கார்ட் ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஸ்டாக் ஹையஸ்ட் வால்யூம் இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்கு. சிஞ்சினில் பிளாக் டீல் இன்றைக்கி பயோகான் ஹோல்ட் பண்ணியிருந்த ஷேரை செல் பண்ணுறதுக்கான ஒரு நியூஸு. அது மட்டும் இல்லை, ஆனால் பிளாக் டீல் நடந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னா இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட்டில் என்எஸ்சி டேட்டாவில் யார் இதை வாங்கியிருக்கிறாங்கன்ற பிளாக் டீலோட டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும். மேபி நாளைக்கும் இந்த ஸ்டாக் நம்ம வாட்ச் பண்ணலாம். அதே போல் கிளன்மார்க்கு, கிளன்மார்க்கில் என்ன ப்ளஸ் அப்படின்னா பிளட் கேன்சருக்கான ட்ரக் வந்து டெஸ்டிங்கில் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை ரிசீவ் பண்ணியிருக்காங்க ட்ரையலில். ஸோ லார்ஜ் வால்யூமோட எனக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கிளன்மார்க் இன்னைக்கு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. எல்ஐசி Insurance ப்ரீமியம் டேட்டா வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணியிருந்தது. லைஃப் Insurance கார்பரேஷன் ஒரு லார்ஜ் பேரிஷ் கேண்டலோட அதிகமான வால்யூமோட நியர்லி நாலு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக் இன்னைக்கு இறங்கியிருக்கு. இதை தாண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரிலிகர் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. ஏன்னா ஆர்பிஐ வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. பர்மன் ஃபேமிலி ஹோல்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப். நியர்லி நாலு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆகி மறுபடியும் ஹையை உடச்சி வால்யூம் ரைஸ் ஆகிருக்கு. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ். இதை தாண்டி இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் நம்ம கவனிக்கக்கூடிய ஸ்டாக்கு, நாளைக்கும் ப்ரோக்கரேஜஸோட அப்டேட்ஸ் இருக்குது அப்டேட் இருக்கக்கூடிய ஒரு stock I C I C I General Insurance. Auto stock watch பண்ணலாம். ஏன்னா ஜான்வரியிலேருந்து Tata Motors, Maruti, Hyundai price increase பண்ணுறதுக்கான ஒரு நியூஸ் இருக்குது. இன்டெலெக்ட் டிசைன் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஸ்டாக், அதிகமான வால்யூம் இன்றைக்கி டர்ன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரே நாளில் எட்டு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நியர் டேர்முக்கு நம்ம கவனிக்கலாம். Punjab National Bank already fraud கேஸில் பிஎம்எல்ஏ கோர்ட்டு மெஹுல் சோக்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரோட ப்ராப்பர்ட்டியை ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாவை மானிட்டைஸ் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பிஎன்பிக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸு. இப்போது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஸ்டாக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு ரூபாலேருந்து இறங்கின இந்த ஸ்டாக் இப்போது ஒரு புல்லிஷ் கிராஸ் ஓவரோட அதிகமான வால்யூம் இன்னைக்கு டர்ன் ஆயிருக்கு. ஐஜிஎல் செப்பரேட் வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு முதல் முதலாக கம்பெனி ஆரம்பித்து முதல் முறையாக போனஸ் அனௌன்ஸ்மெண்ட் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஷேருக்கு ஒரு ஷேர் போனஸ் அனௌன்ஸ்மெண்ட். ஆனால் இந்த ஸ்டாக்கில் என்ன மைனஸ், ஒரு பெரிய அளவுக்கு கெயில் வந்து கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அலோகேஷனை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தது. இருபது பர்சன்டேஜ் கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி இந்த ஸ்டாக் ஃபால் ஆயிருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஃபால் ஆச்சு. ஸோ இதில் நவம்பர் பதினெட்டு அக்டோபர் பதினெட்டு இந்த ரெண்டு நாளுமே இந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய நெகட்டிவ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலாக க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த போனஸ் அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு நானூறுரூவாக்கு மேலே இந்த ஸ்டாக்கை நம்ம கவனிக்கலாம். ஆல்கம் லேப் ஜெனரிக் பிஸ்னஸை வந்து டிமர்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு நியூஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஸ்டாக்கு கடந்த ஒரு வாரத்தோட லோவை உடச்சி இறங்கியிருக்கு. Nearly point five percentage down. Policy Bazaar record ஹையை உடச்சி இறங்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ஃபின்டெக் கம்பெனி. ஆக்சுவலாக இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஹெச்எஸ்பிசி பை கால் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. மெட்ரோபாலிஸ் அக்விசிஷன் நியூஸ் கொடுத்துருந்தது. இன்றைக்கி மார்னிங் நான் ஷா டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன். லார்ஜ் வால்யூமோட ட்ரேட் ஆகிருக்கு இந்த ஸ்டாக். இன்றைக்கி கடந்த ரெண்டு மாதத்தோட ஹைக்கு நியரில் இப்போது க்ளோஸ் ஆகிருக்கு. இதை தவிர கோஃபார்ஜோட கோஃபோர்ஜோட பார்ட்னர்ஷிப் டீல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெக்கார்டு ஹை இன்னைக்கு உடச்சி ஒரு பர்சன்டேஜ் இன்னைக்கு பா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஃபர்டிலைசர் ஸ்டாக்ஸு ஃபர்டிலைசர் ஸ்டாக்ஸில் இன்றைக்கி ஒரு பையிங் டர்னாக இருந்தது. ஆனால் க்ளோசிங் வைஸ்ன்னு பார்க்கும்போது நியூட்ரலாக முடிஞ்சிருக்கு. நாளைக்கு அகைன் வாட்ச் பண்ணலாம். மோதிலால் ஆஸ்வாலோட நிப்பான் ஏஎம்சிக்கான டார்கெட் தொள்ளாயிரம் ரூபாவும் ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சிக்கான டார்கெட் ரெண்டாயிரத்தி ஐயாயிரத்தி இரநூறுவாவும் செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ப்ரோக்கரேஜோட அப்டேட் ஒரு முக்கியமான ரீசன். அது மட்டும் இல்லை, ஜிண்டால் ஸ்டீலுக்கான ப்ரோக்கரேஜ் அப்டேட் இன்றைக்கி லார்ஜ் வால்யூமோட நாலு பர்சன்டேஜ் கிட்ட ஜிண்டால் ஸ்டீல் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஐஆர்பி இன்ஃப்ராவோட நவம்பர் மந்த் பிஸ்னஸ் அப்டேட் ஒரு முக்கியமான பாசிட்டிவ். எனக்கு ஒரு லார்ஜ் வால்யூமோட இந்த ஸ்டாக் இன்றைக்கி டேர்ன் ஆயிருக்கு. ஆக்சுவலாக க்ளோசிங் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ் ஆன இந்த ஸ்டாக்கு க்ளோசிங் டவுனில் தான் இறங்கி க்ளோஸ் ஆயிருக்கு. பிலிப் கேபிட்டல் ஜேடிஎல் இண்டஸ்ட்ரீஸ்க்கான ரேட்டிங் அசைன் பண்ணியிருக்கிறாங்க. டார்கெட் ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டாக் இன்றைக்கி க்ளோசிங்கில் நூற்றி ரெண்டு ரூபா கிட்ட முடிஞ்சிருக்கு. ஸோ ஓவரால் மார்க்கெட் ட்ரெண்டு இன்றைக்கி ஒரு நியூட்ரல் ஸ்டான்ஸ் தான் Nifty யோட ரேஞ்சு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த இருபத்தி நாலு முந்நூறுன்றது முதல் சப்போர்ட், இருபத்தி நாலு இரநூறுன்றது ரெண்டாவது சப்போர்ட். முக்கியமாக இருபத்தி நாலாயிரத்துக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா மார்க்கெட் மார்க்கெட்டில் மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷரும் ப்ராஃபிட் புக்கிங்கும் டர்ன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஸ்டில் இன்னும் அமெரிக்காவோட மார்க்கெட் ஹையர் ஜோனில் ரீட்டைன் ஆகிருக்கு, ரெக்கார்ட் ஹைக்கு நியரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் கவலை இப்போதைக்கு கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இன்ஃப்ளேஷன் தொடர்ந்து ஆறு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கிறது. ரெப்போ ரேட் ரீ இருபத்தி ரெண்டு மாதத்துக்கு மேலே இன்னமும் ரெப்போ ரேட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் குறைக்காமல் இருக்கிறது. இது வந்து நம்ம இந்தியாவில் ஒரு ஸ்ட்ரைட் நெகட்டிவ்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. சைனா அடுத்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜுக்கான தயார் நிலையில் இருக்கிறதா ஒரு நியூஸ் மீடியாவில் வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் ஆனால் அடுத்த ஸ்டிமுலஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் அது நம்ம மார்க்கெட்டில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணுறதுக்கான ஒரு best YouTube channel Chennai Trading Academy. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.